பாஜக கூட்டணியால் உண்மையான அதிமுக தொண்டர்கள் அதிருப்தி-முதல்வர் ஸ்டாலின். பாஜக கூட்டணியால் உண்மையான அதிமுக தொண்டர்கள் அதிருப்தியில் உள்ளனர் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், 4 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் மாநில உரிமைகளுக்கான போராட்டம் தான். முந்தைய அதிமுக ஆட்சியில் நீட் தேர்வு, உதய் மின் திட்டம், சொத்து வரி உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சக திட்டங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததால் தமிழ்நாடு அதன் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடுவதற்காக நாடாளுமன்றத்தில் போர்க்குரல் எழுப்புவதோடு உச்சநீதிமன்றத்திலும் சட்ட போராட்டத்தை நடத்துகிறது திமுக அரசு. அதற்கான நெஞ்சுரத்தை நமக்கு தந்திருப்பவர் சுயமரியாதைக்காரர் என தன்னை அடையாளப்படுத்திய நம் உயிர் நிகர் தலைவர் கலைஞர் தான். பாஜக ஆட்சி செய்யாத, ஆட்சிக்கே வர முடியாத மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து அதிகார பறிப்பு செய்யும் ஜனநாயக படுகொலை தொடர்ந்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு முன்னெடுத்த சட்ட போராட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசே அதிகாரம் படைத்தது என்பது நிலைநாட்டப்பட்டு தமிழ்நாட்டிற்கு மட்டுமின்றி இந்தியாவிலுள்ள அனைத்து மாநிலங்களுக்குமான ஜனநாயக நம்பிக்கை வலுப்பெற்றுள்ளது. இந்த போராட்டங்களை இன்னும் வலிமையாக தொடர வேண்டியுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் நலன் மீது கொஞ்சமும் அக்கறை இல்லாத அதிமுக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழர்களுக்கு மிக பெரும் துரோகத்தை இழைத்து வருகிறது. உண்மையான அதிமுக தொண்டர்களே மனம் புழுங்குகிற வகையில் அடிப்படை கொள்கைகள் ஏதுமற்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி டெல்லி வரை சென்று மண்டியிட்டு பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். சேராத இடந்தன்னில் சேர்ந்து தீராத பழி சுமந்தபடி ஊரூராக பயணித்து பொய்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.